கெட்டிமேளம் சீரியல் நடக்கக்கூடிய அப்டேட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆனால் ஈஸ்வரமூர்த்தி வந்து எல்லாம் பிளான் பண்ணி வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை நீ வாங்கக்கூடாது, கண்டிப்பாக வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நீ வாங்காதேன்னு சொல்லி ஏற்கனவே போலீஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணி வந்து சொல்லிடுறாரு. ஏன்னா போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இந்த கேஸ்லாம் எடுத்துக்க முடியாதுமான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாமே துளசியை விட்டு என்ன பண்ணுறாங்க, இல்லை அவருக்கு வந்து ஒரு நியாயம் கிடைச்சி ஆகணும், கண்டிப்பாக வந்து அவருக்கு நியாயம் கிடைக்காம வந்து நாங்கள் இந்த இடத்த விட்டே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அதாவது வெளியில் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில் உட்காந்து வந்து ரெண்டு பேருமே வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு ஏதாவது வந்து வந்தது கிடைக்காம வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு போக மாட்டோம், செத்தவருக்கு வந்து நியாயம் கிடைச்சி ஆகணும், அப்படி செத்தவருக்கு நியாயம் கிடைக்காம வந்து நாங்கள் எப்பயுமே இந்த இடத்த விட்டு போக மாட்டோம், இப்போ இருந்தே வந்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம துளசி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயோ என்ன இப்படி போலீஸ் இப்படி சொல்லிட்டாங்களே, கண்டிப்பாக வந்து ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம துளசி வெற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்காம நம்ம இந்த இடத்த விட்டு போக வேண்டாம், கண்டிப்பாக வந்து நியாயம் கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து போராட்டம் பண்ணுறாங்க. இதை வந்து ஈஸ்வரமூர்த்திக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க போலீஸ். சார் இது மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில் உட்காந்து வந்து போராட்டம் பண்ணுறாங்க சார், என்ன பண்ணுறதுனே தெரியலங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா ஏன் ஏன் இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்கிறதா, இதை வந்து கிளியர் பண்ண முடியாதா உங்களால், கிளியர் பண்ணி விடுங்க, எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வேறு இப்படி சொல்கிறாரு, இவர் வேறு இவங்க வேறு இப்படி உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சும்மா கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு வந்து வெளியே அனுப்பி விட்டுறாங்க. உடனே துளசி வந்து என்ன சொல்கிறாங்க, இது எதிலோ மர்மம் இருக்குது, கண்டிப்பாக வந்து இதில் யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இது நம்ம வீட்டுக்காரங்க யாரோ சம்மந்தப்பட்டிருக்க மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை மேடம் அப்போல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி சொல்கிறாங்க. உடனே வந்து துளசி இல்லை வெற்றி நான் வந்து சொல்கிறது உண்மை தான், கண்டிப்பாக வந்து இது ஏதோ மர்மம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பேரும் வந்து அமைதியாக இருக்காங்க. ஈஸ்வரமூர்த்தி வந்துட்டு எங்கடா போயிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க. இது மாதிரி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரேன். அங்கே என்ன வேலை உங்களுக்கு? இல்லைப்பா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போனோம், ஏன்னா வந்து ஒரு நீதி கிடைச்சி ஆகணும்லப்பா, அப்படி இல்லாட்டி எப்படிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீலாம் வந்து நீ வந்து என்ன சொல்கிறதுனே தெரிலடா வெற்றி, ஆனால் வந்து நீ ரொம்பவே பண்ணிகிட்டு இருக்க, என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு பக்கம் திட்டி அனுப்பிடுறாரு. திட்டி அனுப்புறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா துளசி ஒரு பக்கம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாட்டியோட ஆப்ரேஷன் முடிஞ்சிருது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு, அதாவது பாட்டி லட்சுமி எல்லா பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முருகனை காணான்னு வேற பேசிக்கிட்டு இருக்காங்க, முருகன் எங்கே போயிட்டான்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அஞ்சலியும் மகேஷ் வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லி கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லிப்பாங்க. அதே மாதிரி வந்து அஞ்சலியும் மகேஷ் வந்து சேர்ந்து வாழ போவாங்க. ஆனால் வந்து அஞ்சலி பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ் மேலே இருக்க உண்மையை புரிஞ்சுக்கிட்டு வந்து இந்த 5 நாளில் வந்து மகேஷோட சேர்ந்து தான் வாழ போகிறாங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து
சூப்பரான அப்டேட்டாக இருக்க போதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து துளசி ஒரு பக்கம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வெற்றி வந்து வெற்றிகிட்ட நம்ம லவ் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி அது மாதிரி வெற்றியும் துளசியும் வந்து என்ன தான் பிரச்சனை வந்தாலும் என்னை பிரிய போகிறது கிடையாது, ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு மீனாட்சி அபிராமி வந்து இன்னும் முடிவெடுக்க போகிறாங்க. இவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லி முடிவு பண்ண போகிறாங்க. இன்னும் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?